கத்திரிக்காய் வச்சு நீங்கள் என்னென்னமோ செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் கூட மூணு முட்டை சேர்த்து இதே போல் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் நார்மலாகவே நல்ல சுவை கொடுக்கக்கூடிய ஒரு காய் தான். ஆனால் இப்படி மட்டும் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை எப்படி செஞ்சீங்க அப்படின்னு உங்ககிட்டயே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட் கொடுக்கும். நான் எனக்கு இதுக்காக இதே போல் பச்சை கத்திரிக்காய் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணாலும் இதே போல் செஞ்சு பார்க்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை நான் வந்து இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலே இருக்கக்கூடியது மட்டும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்திரிக்காயை ரொம்ப சின்னதாக கட் பண்ண எடுக்க வேண்டாம். இதே போல் நான் ஒரு ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணிங்கன்னா இதே போல் கட் பண்ணி பாருங்கள். உள்ளே நமக்கு புழுக்கள் இருந்தால் கூட தெரிஞ்சிடும். முதலையே கத்திரிக்காவை கழுவிட்டு கட் பண்ணுங்கள். கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு உடனே செய்கிறது நல்லது. ஒரு வேளை நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னா உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சிங்கன்னா கருப்பு கலர் பிடிக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து செய்யும்போது கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இதே போல் எல்லா கத்திரிக்காயையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவு முதல்லையே போடும்போது கத்திரிக்காவை கீழ்ப்பக்கம் பார்க்குற மாதிரி வச்சிங்கன்னா வெந்து வரும், சீக்கிரமாக வெந்து வரும் நமக்கு. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடி சைடு ஃபுல்லாகவே நல்லா வெந்து இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அப்படி வச்சிங்கன்னா ஒரு சைடு மட்டும் தீஞ்சு போயிடும். ஒரு நிமிஷம் வேக வச்சாவே போதும். அதுக்கப்புறமா நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லா கத்திரிக்காவையும் நான் திருப்பி போட்டுட்டேன். மறுபடியும் நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கத்திரிக்காய் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். நல்லா வெந்திருக்கக்கூடிய இந்த கத்திரிக்காவை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. அவ்வளோ பெரிய வேலைலாம் கிடையாது. கத்திரிக்காவும் சீக்கிரம் வெந்து வரக்கூடிய ஒரு காய் தான். இப்போ அதே பேன்லேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி இதே போல் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளியாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதே போல் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் நேரத்துலேயே இது நல்லா வெந்து வந்துடும். இது இதே போல் கொஞ்ச நேரம் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நாம் இதை ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தக்காளி எல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம அதே பிளேட்லேயே எடுத்து வச்சிடலாம். இது நம்ம அப்படி எடுத்து வைக்கும்போது நல்லா ஆறி கிடைக்கும். ரொம்ப மசிகிற அளவுக்கெல்லாம் வேக வைக்க வேண்டாங்க. ஜஸ்ட்டு வெந்தால் போதும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதே கடாயை நான் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். அதே கடாயிலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதே போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வதக்கிட்டு இருக்கிறேன். இந்த வெங்காயம் எல்லாம் சட்டுன்னு வதங்கி வரணும். இதே போல் கொஞ்சம் நிறம் மாற அளவுக்கு வதங்கி வந்துச்சுன்னு அப்படின்னா நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா உடனே நம்ம சாம்பாரை தான் போடுவோம், அல்லது வேறு ஏதாவது கடையில் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இதே போல் முட்டை சேர்த்து செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் முட்டை அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் சேர்த்துருந்தேன். மினிமம் நம்ம ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நம்ம இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு நம்ம முதல்லையே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வெந்து வரும்போது அதுலேயே சேரும். முதல்லையே நம்ம முட்டையை போட்டு இப்படி கிளறி எடுக்கிறதால முட்டை வேகிறது மட்டும் இல்லை, முட்டையோட பச்சை வாடை கொஞ்சம் கூட அடிக்காது. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காவும் தக்காளியும் இருக்கும். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஆறி போனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதுலேயே கொஞ்சம் கொள்ள கொள்ளன்னு தண்ணியாக இருக்குது. அதனால் நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த தண்ணியிலேயே நமக்கு இது நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம ஏற்கனவே முட்டையை நல்லா பெரட்டி வச்சுருந்தோம். அதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட மிளகாய்த்தூள் தனியாத்தூள் தனித்தனியாக இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போய் நல்லா இதே போல் சுருண்டு வரணும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா பேஸ்ட்டையுமே அப்படியே நம்ம இதில் சேர்க்க வேண்டியதான். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதுலேயே தண்ணி இருக்கக்கூடிய காரணத்தால் நமக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம இதே போல் வதக்க வதக்க இது லைட்டாக சுருண்டு வர ஆரம்பிக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வச்சு எப்போவுமே ஒரே மாதிரி செய்கிறதுக்கு நீங்கள் இதே போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த முட்டை சேர்த்து செய்கிறதால இதில் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது சப்பாத்திக்கு சூப்பராக செட் ஆகும். அதுவும் பூரிக்கோ தொட்டு சாப்பிட்லாம். அதே போல் சூடான சாதம் கூட பெரட்டி சாப்பிட்டா கூட அவ்வளோ செமையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரை மூடி போட்டு விட்டுறணும். அப்போ தான் இது இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி நல்லா தொக்கு மாதிரி கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி ஒரு தொக்கு பருவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்லேயோ அல்லது ஒரு பவுலையோ எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி முக்கால்வாசி எடுத்து இதே போல் மாற்றி வச்சுக்கிட்டேன். பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ரெண்டு கத்திரிக்காய் இருந்தால் கூட இதே போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அடுத்த முறை கண்டிப்பாக கத்திரிக்காய் வாங்குனீங்கன்னா செய்யாமல் விடவே மாட்டீங்க. இது நான் இன்றைக்கி லஞ்சுக்கு தான் செஞ்சுருந்தேன். சாயங்காலம் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டப்போ கூட அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்றைக்கி சூடான சாதம் கூட அப்படியே விரவி சாப்பிட வேண்டியதுதான். இதுக்கு எந்த விதமான சைடிஷும் தேவையில்லைங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டே அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேணும்னா நீங்கள் அப்பளம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் வாங்குனீங்கன்னா இதை ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்துருச்சுன்னு.